கோவையில் துவங்கிய வர்ணபந்தம் 2024 தேசிய கலை விழா நாடு முழுவதிலும் இருந்து கலை வல்லுநர்கள் பங்கேற்பு. கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காட்சி தொடர்பியல் துறை சார்பாக வர்ணபந்தம் எனும் தேசிய அளவிலான கலை விழா தொடர்ந்து இரண்டாவது வருடமாக நடைபெற்று வருகிறது. 3 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் கலைஞர்கள் நேரடியாக உருவாக்கும் ஓவியம் மற்றும் சிற்பம் ஆகியவற்றின் கண்காட்சியுடன் நிறைவடையும். இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து 65க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஓவியம், சிற்பம், கலை நிறுவல் என பலதரப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவ்விழாவின் சிறப்பு அம்சமாக ரஷ்யாவை சார்ந்த கலைஞர்களும் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். இதில் கல்லூரி செயலாளர் முனைவர் பி. வனிதா அவர்கள் ரஷ்ய கலாச்சாரத்திற்கும் இந்திய கலாச்சாரத்திற்கும் இடையிலான தொடர்பை பற்றி விளக்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ரத்தினமாலா அவர்கள் இந்த வருடம் சண்டிஸ்கர் மாநிலத்திலிருந்து வந்த பழங்குடி சிற்ப கலைஞர்களின் திறமையை வெகுவாக பாராட்டினார். காட்சி தொடர்பியல் துறை தலைவர் முனைவர் எஸ். சார்லஸ் அவர்கள் ரஷ்ய கலைஞர்களான சிரோட்டினா நடாலியா, பியக்கர்கினா எவஜீனியா மற்றும் இந்தியா ஓவிய கலைஞர்களான திருமதி சர்யான்ஷியா மனு, திரு சத்யபால் வரவேற்று பேசினார்.
Difference. Yes, our prayers do make a difference. I request all of you stand for the prayer.
Of visual arts, including paintings, sculptures, and installations. Varnabandham is a pronounced. We are thrilled to announce our second edition of Varnabandham, a stage to leave your impression for the future generation.
The country. I hope you will enjoy these 3 days. Thank you very much.
Happy morning. Tattala. You should really feel happy to have a learning environment here under the trees, right? It reminds me of Nalanda experience of learning. I always used to tell
More than 70 artists and students from various fine arts institutions from various states, they have come here. On behalf of every faculty members and heads of various departments and my own behalf, I would like to
அப்படி அனுப்பிச்சிடாத.
И думается, что люди, которые посвящают себя искусству,
I would like to congratulate
Garuda Voice.